பொங்கல் விழா நாளே அதில் செம்ம கெத்தான நிகழ்ச்சினா ஜல்லிக்கட்டு தான். ஆண்கள் மட்டுமா இதில் கெத்து காட்டணும், நாங்களும் கெத்து காட்டுவோம்னு பல பெண்கள் ஜல்லிக்கட்டு மாடை ஒத்த ஆளாக பிடிச்சிட்டு வர்ற வீடியோஸ் சோஷியல் மீடியாவில் இப்போது செம்ம ட்ரெண்டிங்காக பரவிட்டுருக்கு. ஆனால் இதுலேயும் ஒரு பொண்ணு ஃபோட்டோ எடுக்க ஆசைப்பட்டு, அதாவது ஜல்லிக்கட்டு காளையோட ஃபோட்டோ எடுக்க ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் அந்த காளைக்கிட்ட மாட்டிக்கிட்ட வீடியோ தான் இப்போ செம்ம ட்ரோலுங்க. ஆமாங்க, ஜல்லிக்கட்டு காளை கூட நிற்கிற மாதிரியும் மாட்டுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரியும் ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசைப்பட்டது குத்தமா அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாடை விட்டால் உன்னை முட்டிரும் அப்படின்னு கூட இருக்கவங்க எல்லாம் பயமுறுத்த அந்த பொண்ணும் பயத்தில் ரொம்பவே பதறுது. அந்த வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம வைரல். இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுறதுக்கு ஆசைப்பட்டு இப்படி மாடுக்கிட்ட மாட்டிக்கிச்சே இந்த பொண்ணுன்னு சோஷியல் மீடியாவில் செம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் பறக்குதுங்க.